முகலாயர்களில் டெஸ்ட் சீரியஸ் 6 தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கான 10 கேள்விகள், உங்களுக்கான 10 கேள்விகள் வந்து வாசிக்கிறேன். நீங்கள் ஆன்சர் என்ன அப்படின்னு சொல்லி கெஸ் பண்ணிடுங்க. ஆன்சர் சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் கொஷின், அவுரங்கசீப் குறித்த கீழ்கண்ட கூற்றுகளில் எவை சரியானவை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஃபர்ஸ்ட் ஒன், அவுரங்கசீப் அவருடைய இறுதி 25 ஆண்டுகளை தக்காணத்தில் கழித்தார். 1662 அவுரங்கசீப் உடல்நிலை மிக மோசமாக பாதிக்கப்பட்டது. 3, அவுரங்கசீப் மெக்காவின் புதிய ஷெரீப் மற்றும் பிறரிடமிருந்து தூதுவர்களை பெற்றார். 4, அவுரங்கசீப் சீக்கியர்களை பாதுகாப்புடன் பார்த்து கொண்டார். ஆன்சர் என்ன வரும்? ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி 1, 2, 3 சரி, 4 மட்டும் தவறு. சரியா? அவுரங்கசீப் அப்படின்னு பார்த்தீங்கன்னா யார்? ஷாஜகானோட மூணாவது பையன் சொல்லி படிச்சிருப்பீங்க. ஓகேவா? இவர் என்ன சொல்வாங்க? ஆலம்கீர்பூர் அப்படின்னு சொல்லி அழைக்கப்பட்டார். எப்படி அழைக்கப்பட்டார்? ஆலம்கீர் அப்படின்னு சொல்லி அழைக்கப்பட்டார். ஆலம்கீர்னா என்ன? உலகினை வெல்பவர்னு சொல்லி படிச்சிருப்பீங்க. இவர் என்ன பண்ணுவார்? டெய்லியும் குரானை வந்து படிப்பார், மது அருந்த மாட்டார், மத சகிப்புத்தன்மை அற்றவர் தான் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம அவுரங்கசீப் அவர்கள். எத்தனை வருஷம் ஆட்சி பண்ணியிருப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 50 வருஷம் வந்து ஆட்சி பண்ணியிருப்பார். 1707 எங்கே இறந்திருப்பார்? அகமது நகர். அவர் இறக்கும்போது அவரோட வயது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 90. அவுரங்கசீப்போட தலைநகரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஷாஜஹானாபாத். ஓகேவா? அவரோட அவைக்கள வரலாற்று அறிஞர்கள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவுரங்கசீப்போட வரலாற்று அறிஞர் காஃபி கான். இரண்டாவது கேள்வி, மெகருன்சா தந்தை மிஜாலியாஸ் பெக், இவர் ஒரு ஆப்கானியர். செகண்ட், மெக்ருனிசா 1577 பிறந்தார். மூன்றாவது, இவர் அலி குலி பெக் இஸ்குலா என்பவரை மணந்தார். 4, இவருக்கு நூர்ஜகான் என்ற பட்டம் முதலிலும் பின்பு நூர்மகாஸ் என்ற பட்டமும் கொடுக்கப்பட்டது. ஆன்சர் என்ன வரும்? ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2, 3 சரியானது, 1, 4 தப்பு. சரியா? 1, 4 அப்படின்னு சொல்லி ஏன் தப்பு அப்படின்னா மெக்ருனிஷாவோட தந்தை மிஜாலியாஸ் பெக், இவர் ஒரு ஆப்கானியர்னு கொடுத்துருக்காங்க. சரியா? அப்போ மெக்ருனிஷானா யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நூர்ஜகான் தான் என்ன சொல்லுவாங்க? மெக்ருனிஷா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அவரோட இயற்பெயர் கொடுத்துருக்காங்க, அதனால கன்ஃபியூஸ் ஆகக்கூடாது. நூர்ஜகான் இருக்காங்க இல்லையா, அவங்களோட இயற்பெயர் தான் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மெகருன்ஷா. சரியா? அவங்களோட தந்தை யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதிமத் தௌலா. உங்களோட தந்தை வந்து இதிமத் தௌலா. இங்கே வந்து என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா மிஜால் லியாஸ்ன்னு கொடுத்துருக்காங்க. அதனால இது வந்து தவறு, ஃபர்ஸ்ட் வந்து தப்பு. சரியா? நாலாவது ஏன் தப்பு அப்படின்னா இவருக்கு நூர்ஜகான்ற பட்டம் மட்டும்தான் கொடுத்துருப்பாங்க. சரியா? இப்போ மெக்ருனிஷாவோட தந்தை யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தந்தை யார்? இதிமித் தௌலா. நோட் பண்ணி வச்சுக்கோங்க. மெக்ருனிஷாவோட தந்தை இதிமித் தௌலா. சரியா? நூர்ஜகானோட இயற்பெயர் தான் என்ன அப்படின்னா மெஹருனிஷா. நூர்ஜகானோட இயற்பெயர் தான் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மெஹருனிஷா வந்து வருவாங்க. மெஹருனிஷானா என்னப்பா? நூர்ஜகான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உலகின் ஒளி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நூர்ஜகான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உலகின் ஒளி. ஜஹாங்கீரோட மனைவி தான் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மெஹருனிஷா. ஓகேவா? சரி, ரெண்டும் ரைட்டு. 1577 பிறந்திருப்பாங்க. இவர் அலி குலி பெக் இஸ்குலா என்பவர் வந்து மணந்திருப்பார் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க.
நான்காவது கேள்வி, முகலாயர் காலத்தில் வங்கி பணிகள் பெரும்பாலும் ஷராஃப்கள், சாகீர்கள், மகாஜன்களால் செய்யப்பட்டன என்று எந்த குறிப்பு கூறுகிறது? ஆப்ஷன் ஏ தஸ்கிராய் உல் வாகியாத் ஜௌஹரின், கேசவ் தாசின் ரசிக் பிரியா, அபுல் பசின் ஜன் ஐ அக்பரி, ஆப்ஷன் டி சுஜாஜன் ராயின் குலாசத் உல் தவ்ரிக். ஓகேவா? ஆன்சர் என்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி சுஜான் ராயின் குலாஸ்த் உல் தவ்ரிக்குன்றது வந்து வரும். நான்கா ஆலம்கீர் நாமாவை இயற்றியது யார்? Option A Jafar Khan, option B Muhammad Qasim, option C Aurangzeb, option D Mukhatiyar Khan. யார் வருவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி ஆலம்கீர் நாமாவை இயற்றியது யாருன்னா முகமது காசிம். ஷரியத் எந்த வரி அனுமதிக்கப்படவில்லைன்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் ஏ விவசாய வரி, ஆப்ஷன் பி முஸ்லீம் அல்லாதோர் வரி, ஆப்ஷன் சி வர்த்தக வரி, ஆப்ஷன் டி திருமண வரி. ஷரியத் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருமண வரி அனுமதிக்கப்படவில்லை. ஓகேவா? Option D answer, option D. முகலாயர்கள் காலத்தில் முஸ்தாபிகள் எந்த பொறுப்பை நிர்வகித்தன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆப்ஷன் ஏ பொது நீதியை நிர்வகிப்பது, ஆப்ஷன் பி போர் வீரர்களை நியமிக்கும் முதன்மை அதிகாரி, ஆப்ஷன் சி முதன்மை நீதித்துறை அதிகாரி, ஆப்ஷன் டி பதவி மற்றும் அறிவு சார்ந்த முதன்மை அதிகாரிகள். ஆன்சர் என்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முகலாயர் காலத்தில் முஸ்தாபிகள் எந்த பொறுப்பை நிர்வகிச்சாங்க? பொது நீதியை நிர்வகிக்கிறது. ஆன்சர் is option A. முகலாயர் காலத்தில் முஸ்தாபிகள் எந்த பொறுப்பை நிர்வகிச்சாங்க? பொது நீதியை நிர்வகிக்கிறது. சரியான பொருத்தங்களை தேர்வு செய்ய சொல்லியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஒன் கிஷிர்கான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரிசா, செகண்ட் ஒன் துர்காவதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோண்ட்வானா, தேர்ட் ராணா உதய்சிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேவார், ஃபோர்த் கன்வர் மான்சிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஜ்மீர் கொடுத்துருக்காங்க. இதில் சரியானது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் 2வும் 3யும் தான் சரியானது. ஓகேவா? அடுத்த கேள்வி, ஆலம்கீர் நாமாவை எழுதியவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. Option A Munshi Mirza Muhammad Qasim, option B Khafi Khan, option C Bhimsen, option D Tansen. Answer என்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ முன்சி மிர்சா முகமது காசிம். ஆலம்கீர் நாமாவை எழுதியது யாரு? முன்சி மிர்சா முகமது காசிம். 1739ஆம் ஆண்டு பெர்சிய மன்னர் நாதிஷா இந்தியாவின் மீது படையெடுத்த பொழுது இந்தியாவை ஆட்சி செய்த முகலாய மன்னரோட பேரை வந்து குறிப்பிட சொல்லியிருக்காங்க. Option A Bahadur Shah, option B Farrukhsiyar, அடுத்தது பருக்ஷேர், அடுத்தது option C Muhammad Shah, option D Ahmad Shah. Answer என்ன வரும்? 1739ஆம் ஆண்டு பெர்சிய மன்னர் நாதிஷா இந்தியாவின் மீது படையெடுத்த போது இந்தியாவை ஆட்சி செய்த முகலாய மன்னர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி முகமது ஷா தான் என்ன பண்ணியிருப்பாருன்னா இந்தியாவை வந்து ஆட்சி பண்ணியிருப்பார். 1764இல் பக்சார் போரில் ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனியால் தோற்கடிக்கப்பட்ட முகலாய மன்னரோட பேரை குறிப்பிட சொல்லியிருக்காங்க. Option A Akbar, option B Shahjahan, option C இரண்டாம் ஆலம் ஷா, ஆப்ஷன் டி அவுரங்கசீப். ஆன்சர் என்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி இரண்டாம் ஆலம் ஷா. அடுத்த கேள்வி, கோராசனம் போன்ற புதிய ராகங்களை அறிமுகம் செய்தவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா option A Amir Khusrau, option B Pir Bodhan, option C Raja Mansingh, option D Firoz Tughlaq. Answer என்ன வரும்?
என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ அமீர் குஸ்ரு. சரியா? இவரோட இயற்பெயர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அபுல் ஹாசன் யாமினி குஸ்ருன்னு சொல்லி சொல்லுவாங்க. அபுல் ஹாசன் யாமினி குஸ்ரு நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இயற்பெயர் கொடுத்துட்டு கூட நம்மளுக்கு என்ன கேட்கலாம், கொஷின் வந்து கேட்கலாம். அமீர் குஸ்ரு யாமினி ஹாசன். இவரோட சிறப்பியல்புகள் என்னென்ன அப்படின்னு இவரோட சிறப்பு பெயர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்தியாவோட கிளி, உருது மொழியின் தந்தை அவரோட சிறப்பு பெயர். அவர் உருவாக்கிய இசைக்கருவிகள் அப்படின்னு தான் சித்தார், தைபாலா கருவி. சரியா? அவர் உருவாக்கிய புதிய ராகங்கள் தான் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்று வந்து கோரா, இன்னொன்று வந்து என்ன அப்படின்னா சாணம். கோரா, சாணம். அடுத்தது அவர் உருவாக்கிய மெல்லிசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா குவாலிஸ் மெல்லிசைன்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருப்பாரு அப்படின்னா அவர் வந்து உருவாக்கியிருப்பாரு. கீழ்கண்ட சீக்கிய குருக்களில் அவுரங்கசீப்பினால் கொலை தண்டனை விதிக்கப்பட்டவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி குரு தேஜ் பகதூர் தான் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா அவுரங்கசீப்பால் கொலை தண்டனை விதிக்கப்பட்டவர் யார்? Option D Guru Tegh Bahadur. முகலாய அரசவையில் பிரிட்டிஷ் தூதுவராக பணியாற்றியவர் யார் அப்படின்னு கேட்குறாங்க. Option A Bernier, option B Edward Therry, option C Thomas Roe, option D William Hawkins. யார் வருவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி தாமஸ் ரோ. முகலாய அரசவையில் பிரிட்டிஷ் தூதுவராக பணியாற்றியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி தாமஸ் ரோ. அடுத்த கேள்வி, காம்ரான் அஸ்காரி ஹிண்டார் யாருடைய சகோதரர்கள் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்க மூணு பேரும் யார்? ஹுமாயூனோட சகோதரர்கள் தான் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காம்ரான் அஸ்காரி ஹிண்டல். ஓகேவா? சரி, ஹுமாயூன் ஆட்சி காலத்தில் என்ன போர் நடந்திருக்கும்? சௌசா போர் நடந்திருக்கும், கன்னோசி போர் நடந்திருக்கும். சரியா? ஹுமாயூனோட ஆட்சி காலத்தில் அவர் எதிர்கொண்ட போர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சௌசா போர், கன்னோசி போர் வந்து அவர் எதிர்கொண்டிருப்பார். கன்னோசி போரில் ஸ்டேன்ஸ்லி லேட்ஃபோலோட ஒரு கூற்று சொல்லியிருப்பார். என்ன அப்படின்னா வாழ்க்கை முழுவதும் தவறி விழுந்த ஹுமாயூன் வாழ்க்கையை விட்டே தவறி விழுந்து இறந்தார் அப்படின்னு சொல்லி இந்த கூற்றை யார் சொன்னாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்டேன்ஸ்லி லேன் ஃபூலோட கூற்று தான் இந்த கூற்று. அடுத்த கேள்வி பார்க்கலாம். சூர் வம்சத்தை தோற்றுவிற்ற யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி சிர்ஷா அவர்கள் தான் என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூர் வம்சத்தை தோற்றுவிட்டிருப்பாங்க. சூர் வம்சம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1540லேருந்து 1555 வரைக்கும் என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூர் வம்சம். இதை தான் என்ன சொல்லுவாங்கன்னா டெல்லியை வந்து சூர் வம்சம் 1540லேருந்து 1555 வரைக்கும் டெல்லியை சூர் வம்சம் வந்து ஆட்சி பண்ணியிருப்பாங்க. சரியா? ஷெர்ஷா சூர் தான் வந்து வருவார் 1540லேருந்து 1545 வரைக்கும். ஷெர்ஷாவோட இயற்பெயர் என்னப்பா? பரீத். ஓகேவா? ஷெர்ஷாவோட இயற்பெயர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பரீத்து. இவருக்கு வந்து ஷெர்கான்ற பட்டத்தையும் வந்து வாங்கியிருப்பாங்க. புலியை கொண்டதுனால இவர் வந்து ஷெர்கான்ற பட்டத்தையும் வந்து வாங்கியிருப்பாங்க. இவர் வந்து என்னன்னா ஒரு வைதிக சன்னி முஸ்லீம் பிரிவை சேர்ந்தவர் தான் ஷெர்ஷா. இவர் என்னென்ன போர் வெற்றிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1539ல் சௌசா போரில் வெற்றி பெற்றிருப்பார். 1540ல் கன்னோசி போரில் வெற்றி பெற்றிருப்பார். கன்னோசி போரை தான் பில்கரம் போர் சொல்லி சொல்லுவாங்க. 1542ல் மாலம் வந்து போரிடாமல் இவர்கிட்ட வந்து வீழ்ந்திருக்கும். 1545ல் கலிங்கார் முற்றுகையின் போது அவர் என்ன பண்ணியிருப்பார்? வெடிகுண்டு விபத்தில் ஷெர்ஷா வந்து உயிரிழந்திருப்பார். அவரோட அமைச்சரவை குழு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்றை வந்து ஏற்படுத்தியிருப்பார். 4 முக்கிய அமைச்சர்கள் இருந்தாங்க அப்படின்னு சொல்லிலாம் படிச்சிருப்பீங்க. சரியா? இவர் என்ன சொல்லியிருப்பாரு? விவசாயம் சீர்குலைந்தால் அரசன் சீர்குலைவான், முகலாய மாமன்னர் போல அக்பரை பின்பற்றியதுனால, ஓகேவா, முகலாய மாமன்னர் அக்பரை பின்பற்றியதுனால ஷெர்ஷாவை என்ன சொல்கிறாங்க? அக்பரோட முன்னோடி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நிறையா வந்து பண்ணியிருப்பாருப்பா இவர். அக்பரோட அவையில் இடம் பெற்றிருந்த டேஷ் ஆக்ராவின் பார்வை திறனற்ற பாடகன் என பலராலும் அறியப்பட்டவர் அப்படின்னா option A Tukaram, option B Mirabai, option C Surdas, option D அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராமநந்தர். ஆன்சர் என்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி சூர்தாஸ். இவர் தான் என்ன பண்ணியிருப்பாருன்னா அக்பரோட அவையில் இடம் பெற்றிருந்த சூர்தாஸ் ஆக்ராவோட பார்வை திறனற்ற பாடகன் என பலராலும் அறியப்பட்டவர். அவ்வளோதான்ப்பா. இது வரைக்கும் நம்ம முகலாயர்கள் எத்தனை கொஷின்ஸ் வந்து பார்த்துருக்கோம்? ஒரு 6 டெஸ்ட் சீரிஸ் வந்து பார்த்துருக்கோம். இந்த 6 டெஸ்ட் சீரிஸுமே உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகேவா? இந்த 6 டெஸ்ட் சீரிஸ் பார்க்கல அப்படின்னா பிளேலிஸ்ட்டில் வந்து வீடியோ கொடுத்துருக்கேன், பார்த்துக்கோங்க, ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏதாவது டவுட்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, thanks for வாட்சிங்.